It's about சினிமாவில் இந்த படி நம்ம நிமிஷம் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தோட குக் வித் கோமாளி சீசன் 5ஓட ப்ரோமோ 2 வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரோமோவில் என்ன விஷயம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருக்கும் தெரியும், ஆல்ரெடி பார்த்துருந்தோம். ஸோ இந்த வாரம் வந்து பழைய கண்டஸ்டன்ஸை வந்து கூட்டிகிட்டு வராங்க, எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் ஒரு ரீயூனியன் மாதிரி. அதில் வனிதா, ஷகிலா, விஜய் விஷால், பாபா பாஸ்கர் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து வர்றதை பார்க்க முடியுது. சரி, அவங்க கெஸ்ட்டாக மட்டும் தான் வருவாங்கன்னு பார்த்தா அவங்களே வந்து ஒரு குக்காக வந்து இருக்க போகிறாங்க போல். ஸோ அதுதான் வந்து நடக்குது. இதில் வந்து என்ன நடக்குது, இந்த ப்ரோமோவில் என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கோமாளிகள் 10 பேர் வந்து இருக்காங்க. ஸோ அந்த 10 பேரும் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வடிவேல் சார் கெட்டப்பில் இருக்காங்க. ஸோ இன்றைக்கி பேரிங் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத சொல்லும் போது வந்து பார்த்திங்கன்னா இந்த புதுசாக கெஸ்ட்டாக வந்தாங்க பார்த்திங்களா, அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா கோமாளிகளை வந்து செலக்ட் பண்ண வைக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாரோட கோமாளிகளோட சின்ன வயசு ஃபோட்டோ வந்து வச்சிடுறாங்க, 10 ஃபோட்டோஸு. ஸோ அதில் நம்மளுக்கு எந்த கோமாளி வேணுமோ அவங்கள வந்து நம்ம எடுத்துக்கலாம். அந்த வகையில் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா சிவாங்கி வந்து பார்த்திங்கன்னா அவங்க புகழை வந்து எடுக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ அவங்க செம்மையாக குஷியாகிறாங்க. புகழ் வந்து அக்கா தங்கச்சி சாரி அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்ட் போட்டு வந்து ஒரு விஷயம் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாபா சங்கரை வச்சு நம்ம பிரியங்காவை வந்து மிரட்டுறதை வந்து பார்க்க முடியுது புகழ். ஏன்னா வந்து பிரியங்கா கூட லாஸ்ட் வீக் வந்து பஞ்சாயத்து ஆச்சு. ஸோ அதனால் இந்த வாரம் வந்து சண்டை போடுற மாதிரி வந்து சும்மா ஃபன்னாக வந்து ஒரு விஷயம் பண்ணுறாங்க, அதை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாபா பாஸ்கர் அவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து எடுக்கிறாரு. ஸோ அவர் எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம குரேஷியை வந்து எடுத்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரோமோவில் வந்து காட்டியிருந்தாங்க. ஸோ எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி எல்லா குக் வித் கோமாளி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.